அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மீனம் ராசி நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். சனி ஒன்றாம் வீட்டில் இருக்கும்போது அது வாழ்க்கையில் ஒரு தீவிரமான, ஒழுக்கமான மற்றும் பொறுப்பான அணுகுமுறையை குறிக்கிறது. இது பெரும்பாலும் ஆரம்பகால வாழ்க்கை சவால்களுக்கு வழிவகுக்கும். இது மீள்தன்மையை உருவாக்குகிறது. இந்த நிலைப்பாடு தன்னம்பிக்கை, எச்சரிக்கையான உணர்ச்சி இயல்பு மற்றும் கடின உழைப்புக்கான தாமதமான வெகுமதிகளுடன் போராட்டங்களை ஏற்படுத்தும். ஆனால் இறுதியில் வலுவான தன்மை, முதிர்ச்சி மற்றும் நிலையான நீண்டகால வெற்றியை உருவாக்கும் திறனுக்கு வழிவகுக்கும். தனிநபர்கள் சிறு வயதிலிருந்தே ஒழுக்கமானவர்களாகவும் பொறுப்பானவர்களாகவும் வாழ்க்கையை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். மீள்தன்மை ஆரம்பகால சவால்களை எதிர்கொள்வது மீள்தன்மை மற்றும் உள் வலிமையை வளர்க்க உதவுகிறது. முதிர்ச்சி அவர்கள் பெரும்பாலும் தங்கள் சகாக்களை விட திருச்சியடைந்தவர்களாகத் தோன்றுகிறார்கள். வலுவான தீர்ப்பு இந்த நிலைப்பாடு சிறந்த தீர்ப்பு திறன்களுக்கும் வலுவான அடித்தளமான அடையாள உணர்வுக்கும் வழிவகுக்கும். நிலையான வெற்றி சவால்களும் கடின உழைப்பும் பிற்கால வெற்றிக்கு ஒரு நிலையான அடித்தளத்தை உருவாக்கும். சுய சந்தேகம் மற்றும் தன்னம்பிக்கை பிரச்சினைகள் அடையாளம் மற்றும் தன்னம்பிக்கையுடன் ஆரம்பகால போராட்டங்கள் இருக்கலாம். உணர்ச்சி எச்சரிக்கை தனிநபர்கள் உணர்ச்சி ரீதியாக ஒதுக்கப்பட்டவர்களாகவும் உறவுகளில் எச்சரிக்கையாகவும் பாதிப்பை காட்டத் தயங்குபவர்களாகவும் இருக்கலாம். டூட் தாமதமான வெகுமதிகள் சனியின் செல்வாக்கு கடின உழைப்புக்கான அங்கீகாரம் அல்லது வெகுமதிகளை தாமதப்படுத்தலாம். அழுத்த உணர்வு முழுமையை அடைய ஒரு நிலையான அழுத்தம் மற்றும் ஒருவரின் முயற்சிகள் முழுமையாக பாராட்டப்படவில்லை என்ற உணர்வு இருக்கலாம். பன்னிரண்டாம் வீட்டில் ராகு இருந்தால் அது குறிப்பிடத்தக்க ஆன்மீக அல்லது மாய நாட்டங்கள், வெளிநாட்டு நாடுகளுடன் வலுவான தொடர்பு மற்றும் மறைக்கப்பட்ட ஆசைகள் அல்லது கவலைகளுக்கு வழிவகுக்கும். இந்த நிலைப்பாடு சாத்தியமான நிதி இழப்புகள் அல்லது எதிர்பாராத செலவுகள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அல்லது விழிப்புணர்வு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. தூக்கக் கலக்கம் அல்லது கனவுகள் போன்ற சாத்தியமான உளவியல் போராட்டங்களுடன் தொடர்புடையது. இறுதி விளைவு ராகுவின் ராசி மற்றும் அம்சங்கள் உட்பட தனிநபரின் ஒட்டுமொத்த பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது. ஆன்மீக மற்றும் மாய நோக்கங்கள் இந்த நிலைப்பாடு அமானுஷ்யம், ஆன்மீகம் மற்றும் ஆர் மனதில் ஒரு தீவிர ஆர்வத்தை உருவாக்கி தியானம் போன்ற பயிற்சிகள் அல்லது மெட்டாபிசிக்ஸில் வலுவான ஆர்வத்திற்கு வழிவகுக்கும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வெளிநாட்டு வாழ்க்கை வெளிநாட்டு நாடுகளுடனான வலுவான தொடர்பு என்பது ஒரு பொதுவான கருப்பொருளாகும். இது அடிக்கடி பயணம் செய்ய அல்லது வெளிநாடுகளில் குடியேற வழிவகுக்கும். மறைக்கப்பட்ட ஆசைகள் மற்றும் கவலைகள் ராகுவின் செல்வாக்கு மறைக்கப்பட்ட அல்லது அடக்கப்பட்ட ஆசைகளை உருவாக்கி ஆர் மனதில் கவலைகள், கனவுகள் அல்லது தூக்கமின்மைக்கு வழிவகுக்கும். நிதி சவால்கள் இது கண்ணுக்கு தெரியாத அல்லது திட்டமிடப்படாத செலவுகள், நிதி இழப்புகள் மற்றும் அதிக செலவுகளை குறிக்கலாம். சுகாதார பிரச்சினைகள் கண்டறிய கடினமாக இருக்கும் உடல்நல பிரச்சினைகள் இருக்கலாம். சில சமயங்களில் மருத்துவமனையில் சேர்க்கப்படுதல் அல்லது சிறைவாசம் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. உளவியல் மாற்றம் தங்கள் ஆர் மனதில் இருந்து புதைக்கப்பட்ட உணர்வுகள் மற்றும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளை எதிர்கொள்ளும்போது ஜாதகக்காரர்கள் தீவிர உளவியல் மாற்றத்தை அனுபவிக்கலாம். ஆறாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பது எதிரிகள், கடன்கள் மற்றும் ஆரோக்கியம் போன்ற சவால்களை ஒரு தனித்துவமான அணுகுமுறைக்கு வழிவகுக்கும், தடைகளை உள்ளுணர்வாக கடக்கும் போக்குடன். இந்த நிலைப்பாடு மர்மமான உடல்நலப் பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். அவற்றை கண்டறிவது கடினம், ஆனால் இது வலிமையையும் எதிரிகளை வெல்லும் திறனையும் வழங்குகிறது, பெரும்பாலும் குறைந்தபட்ச முயற்சியுடன். ஒரு நபர் சேவை அல்லது குணப்படுத்துவதில் சாய்ந்திருக்கலாம், ஆன்மீகம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடலாம், மேலும் பெரும்பாலும் அன்றாட வேலைகளிலிருந்து விலகியிருக்கலாம். எதிரிகளை வெல்வது இந்த நிலை எதிரிகள் மற்றும் தடைகளை கடக்கும் ஒரு ஆச்சரியமான திறனை வழங்கக்கூடும். அவை இந்த நிலையில் உள்ள ஒருவரின் ஆர்வத்தை வெறுமனே பின்வாங்கவோ அல்லது இழக்கவோ கூடும். உள்ளுணர்வு சிக்கல் தீர்க்கும் திறன். ஆறாவது வீட்டில் கேது உள்ள ஒருவர் உள்ளுணர்வாக பல பிரச்சினைகள் மற்றும் போராட்டங்களைத் தவிர்க்கலாம். தொழில் வாய்ப்பு. இந்த நிலை சிகிச்சை, ஆன்மீகம் அல்லது சேவை சார்ந்த தொழில்களில் தொழில்களுக்கு சாதகமாக இருக்கலாம். சிலர் வலுவான ஆன்மீக அல்லது சேவை சார்ந்த இயல்பை வளர்த்துக் கொள்ளலாம். நல்ல சுகாதார நடைமுறைகள். இந்த நிலை உள்ளவர்கள் பாரம்பரியமற்ற முறைகள் மூலம் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கும் போக்கை கொண்ட முழுமையான ஆரோக்கியத்திற்கு ஈர்க்கப்படலாம். உடல்நலப் பிரச்சினைகள் விசித்திரமான அல்லது கண்டறிய கடினமாக இருக்கும் உடல்நலப் பிரச்சினைகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. தவறான நோயறிதலின் அபாயங்கள் அதிகரிக்கக்கூடும். பற்றின்மை, அன்றாட வழக்கங்கள் மற்றும் போராட்டங்களிலிருந்து விலகல் உணர்வு பொதுவானது. ஒருவர் பிரச்சினைகளுக்கு பயப்படாமல் இருக்கலாம், ஆனால் வழக்கமான முறையில் அவற்றுடன் ஈடுபடாமல் இருக்கலாம். காயத்திற்கு ஆளாகும் தன்மை. இந்த நிலை ஒரு நபரை காயங்கள் மற்றும் விபத்துகளுக்கு ஆளாக்கக்கூடும் என்று சில விளக்கங்கள் தெரிவிக்கின்றன. நான்காம் வீட்டில் குரு பொதுவாக வீடு, குடும்பம் மற்றும் வீட்டு மகிழ்ச்சி தொடர்பான நல்ல தாக்கங்களை கொண்டு வருகிறார். இதில் அதிகரித்த செல்வம் மற்றும் சொத்து ஆகியவை அடங்கும். இந்த இடத்தை பிடித்த நபர்கள் பெரும்பாலும் புத்திசாலி, தாராள மனப்பான்மை கொண்டவர் மற்றும் திருப்தியானவர் என்று கருதப்படுகிறார்கள். வீடு மற்றும் கார் போன்ற ஆடம்பரங்களை அனுபவிக்கிறார்கள். இருப்பினும் இந்த இடம் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். எடுத்துக்காட்டாக, தொழில்முறை காரணங்களுக்காக ஒருவரின் தாயிடமிருந்து அல்லது தாயகத்திலிருந்து பிரிந்து செல்வதற்கான சாத்தியக்கூறுகள். வீடு மற்றும் குடும்ப வாழ்க்கை. நான்காவது வீடு தாய் மற்றும் மகிழ்ச்சியை குறிக்கிறது. இவை குருவின் இருப்பால் சாதகமாக பாதிக்கப்படுகின்றன. இந்த இடம் ஒரு இணக்கமான மற்றும் ஞானம் நிறைந்த வீட்டை ஊக்குவிக்கிறது. செல்வம் மற்றும் சொத்துக்கள். தனிநபர்கள் தங்கள் தனிப்பட்ட சொத்துக்கள் மற்றும் செல்வத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இது பரம்பரை மூலம் சாத்தியமாகும். அவர்கள் வீடு, கார் மற்றும் சொத்து போன்ற ஆடம்பர இன்பங்களை அனுபவிக்க வாய்ப்புள்ளது. தனிப்பட்ட குணங்கள். இந்த இடம் நாணம், தாராள மனப்பான்மை மற்றும் பொதுவாக மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையுடன் தொடர்புடையது. நல்ல அதிர்ஷ்டம். நான்காவது வீட்டில் வியாழன் மிகுந்த திருப்தியை அளிக்கும் மற்றும் சவால்களை சமாளிக்க தனிநபர்களுக்கு உதவ முடியும். குடும்ப பிரிவு. ஒருவரின் தாயிடமிருந்து அல்லது தாயகத்திலிருந்து சிறிது காலத்திற்கு பிரிந்து செல்ல வாய்ப்பு உள்ளது. இது தொழில்முறை காரணங்களால் இருக்கலாம். ஆறுதல் மண்டலங்களில் சிரமம். சில தனிநபர்கள் தங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து விலகிச் செல்ல விரும்பலாம். இது குடியிருப்பில் மாற்றத்திற்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கும். தீய செல்வாக்கு. வியாழன் மற்ற தீய கிரகங்களால் பாதிக்கப்பட்டால் அது எதிர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். ஒரு நபரை வாதத்தில் ஈடுபடுத்தி அல்லது இறுக்கமாக ஆக்குகிறது. பத்தாம் வீட்டில் சுக்கிரன் அமைவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பொதுவாக வசீகரத்தையும் வெற்றிகரமான மற்றும் முக்கிய தொழிலையும் உயர் சமூக அந்தஸ்தையும் அளிக்கிறது. படைப்பாற்றல், ஆடம்பரம், ராஜதந்திரம் அல்லது பொது தொடர்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு தொழிலில் பூர்வீகவாசி ஈடுபட வாய்ப்புள்ளது. மேலும் பெரும்பாலும் மேலதிகாரிகளாலும் பொதுமக்களாலும் விரும்பப்பட்டு மதிக்கப்படுகிறார். இது தொழில் வளர்ச்சி மற்றும் அங்கீகாரத்திற்கு ஒரு சிறந்த நிலையாகும். பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் உயர் பதவி, புகழ் மற்றும் அதிகாரத்தை அடைகிறார்கள். கலை, இசை, நடனம், திரைப்படம், ஏஷன் வடிவமைப்பு, நிகழ்வு மேலாண்மை, ஆடம்பர பொருட்கள், ஹோட்டல் மேலாண்மை, சட்டம் மற்றும் மக்கள் தொடர்புகள் தொடர்பான தொழில்கள் மிகவும் விரும்பப்படுகின்றன. பூர்வீகவாசிகள் கவர்ச்சிகரமானவர்கள், சிறந்த இராஜதந்திர திறன்களைக் கொண்டவர்கள், சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் இணக்கமான உறவுகளை பேணுகிறார்கள். அவர்களின் மகிழ்ச்சியான ஆளுமை அவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஈர்க்கவும் பணியிட இயக்கவியலை எளிதாக வழிநடத்தவும் உதவுகிறது. இந்த இடத்தைக் கொண்ட நபர்கள் வலுவான பணி நெறிமுறையையும் வெற்றி பெறவும் தங்கள் துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவும் அசைக்க முடியாத லட்சியத்தையும் கொண்டுள்ளனர். புதன் பகவான் உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பத்தாவது வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு பல தொழில்முறை வாய்ப்புகளை திறக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களை பிரிக்க உதவுகிறது. பத்தாம் வீட்டில் உள்ள புதன் சாதகமான பல வருமான ஆதாரங்களை பெறவும் பல்வேறு தொழில்கள் மற்றும் வணிகங்களை ஆராயவும் செய்யும். இந்த நிலையில் இருக்கும் புதன் பத்திர யோகத்தை உருவாக்கி உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றலையும் அதிக புத்திசாலித்தனத்தையும் தருகிறது. பத்தாம் வீட்டில் உள்ள புதன் உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களை பிரிக்க உதவுகிறது. புதன் உங்களை ஒரு பத்திரிகையாளர், நாவலாசிரியர், கட்டுரையாளர், எழுத்தாளர், டிகோட் கணினி மொழி பொறியாளர், பேச்சு ஆலோசகர், பொது பேச்சாளர், கணிதவியலாளர், கணக்காளர், வணிகர், மேலாளர், ஒரு நிறுவனத்தில் நிர்வாகி மற்றும் தொழில் முனைவோராக மாற்றக்கூடிய தகவல் தொடர்பு குறிப்பான். புதனின் இந்த நிலை பல தொழில்முறை வாய்ப்புகளையும் தொழில் பண்புகளையும் திறக்கிறது. உமிழும் ராசியில் இருக்கும் புதன் உங்களை ஆற்றல் மிக்கவராக ஆக்குகிறார். இது ஒரு நீர் அடையாளத்தில் இருந்தால் நீங்கள் மருத்துவம் மற்றும் பிற அறிவியல் துறைகளிலும் எசோதெரிக் விஞ்ஞானங்களிலும் இருக்கலாம். புதன் பூமிக்குரிய ராசியில் இருந்தால் நீங்கள் கணிதம், கணக்கியல், நிதி பகுப்பாய்வு ஆகியவற்றை தேர்வு செய்யலாம். மேலும் நிர்வாக கணக்காளராகவும் செயல்படலாம். இருப்பினும் புதனின் அதிபதி உங்கள் ஆளுமையை சரியாக தீர்மானிக்க பல்வேறு காரணிகளுடன் பார்க்க வேண்டும். உங்கள் தொழிலை பொருட்படுத்தாமல் புதன் பத்தாம் வீட்டில் இருக்கும்போது அது உங்கள் தொடர்புத் திறனை பொறுத்தது. உங்கள் பகுப்பாய்வு மனதை நீங்கள் எவ்வளவு அதிகமாக தொடர்பு கொண்டு பயன்படுத்துகிறீர்களோ அவ்வளவுதான் உங்கள் தொழில் மேம்படும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நீங்கள் எவ்வளவு எதிர்ப்புகளை சந்தித்தாலும் எதிர்மறையை மறைக்கும் சக்தியை சூரியன் உங்களுக்கு வழங்குவார். நீங்கள் வெற்றியடைய மகத்தான மன உறுதியும் உறுதியும் கொண்டிருப்பீர்கள். உங்கள் ஈகோ சமநிலையில் இருக்கும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் இணக்கமாக செயல்பட்டு உங்களை வெற்றிகரமான தலைவராக்குவீர்கள். தொழில்முறை இலக்குகளை அடைய உங்கள் தந்தை உங்களுக்கு ஆதரவளிப்பார். எந்தவொரு துறையிலும், குறிப்பாக வணிகம், அதிகாரத்துவம், அரசாங்க வேலைகள், தொலைக்காட்சி, படைப்பாற்றல் மற்றும் பொழுதுபோக்குத்துறை, கணினிகள், மருத்துவத்துறை, மேலாண்மை மற்றும் அரசியல் ஆகியவற்றில் நீங்கள் பிரகாசமான வாழ்க்கையை பெறலாம். பத்தாம் வீட்டில் சூரியன் அதிகாரம், அரசு மற்றும் நிர்வாகப் பணி, சட்ட வழக்கறிஞர் மற்றும் சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளை குறிக்கிறது. மற்றவர்களை அதிகாரபூர்வமாக கட்டுப்படுத்துவதன் மூலம் வெளி உலகிற்கு நீங்கள் உங்களை வெளிப்படுத்தும் விதத்தை சூரியன் பிரதிபலிக்கிறது. சூரியன் வெப்பமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும்போது பத்தாம் வீட்டில் சூரியன் நண்பகலை குறிக்கிறது. உங்கள் உலகம் பணியிடத்தில் நாடகத்தை சுற்றி வருகிறது. அதிகாரஸ்தானத்தில் இருப்பதன் மூலம் உங்கள் ஈகோ திருப்தி அடையும். நீங்கள் அதிகாரத்தில் இருந்து பறிக்கப்பட்ட நிர்வாக பதவியில் நீங்கள் நிற்க முடியாது. ஏனென்றால் உங்களை நச்சரிக்க ஆட்கள் இல்லாதபோது சூரியன் உங்களை நன்றாக உணர வைக்கும். நீங்கள் தவறு செய்தாலும் உங்கள் தவறை சுட்டிக்காட்ட யாரும் இல்லை என்றாலும் சூரியன் உங்களுக்கு வசதியாக இருக்கும். பத்தாம் வீடு சூரியனின் பகை கிரகமான சனியின் இயற்கையான குறியீடாகும். எனவே சூரியன் தனது அகங்காரத்தையும் பெருமையையும் இயற்கையான தலைமைகள் மூலம் காட்ட விரும்பினாலும் உங்கள் ஆற்றலை கீழே இழுக்க நீங்கள் நிறைய எதிர்ப்பை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இது ஒரு விளையாட்டு வீரர் மற்றும் ஒரு சிப்பாயின் வீடு. இது அனைத்து தடைகளையும் சமாளிக்கும் மற்றும் உங்கள் இலக்குகளை அடைவதற்கான பாதையை வகுக்கும் உள் வலிமையை உங்களுக்கு வழங்கும். பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் அது பொதுவாக ஒருவரின் தொழில் மற்றும் பொது வாழ்க்கையில் ஒரு வலுவான உந்துதலையும் லட்சியத்தையும் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு வெற்றி மற்றும் அங்கீகாரத்தை அடைவதில் கவனம் செலுத்தும் தொழில்முறை முயற்சிகளுக்கு ஒரு துடிப்பான மற்றும் உறுதியான அணுகுமுறையை குறிக்கிறது. கர்ம பாவம் என்றும் அழைக்கப்படும் பத்தாம் வீடு ஒருவரின் தொழில், பொது பிம்பம் மற்றும் சமூக அந்தஸ்துடன் தொடர்புடையது. செவ்வாய் இங்கே இந்த பகுதிகளை பெருக்கி தனிநபரை லட்சியமாகவும் உறுதியுடனும் அவர்களின் தொழில்முறை இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்தவும் செய்கிறது. செவ்வாய் என்பது ஆற்றல், செயல் மற்றும் உறுதியுடன் தொடர்புடைய ஒரு உமிழும் கிரகம். பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது அது தனிநபரை ஒரு இயற்கையான தலைவராகவும் பொறுப்பேற்று விஷயங்களைச் செய்ய பயப்படாத ஒருவராகவும் மாற்றும். பத்தாம் வீட்டில் செவ்வாய் வெற்றியை கொண்டுவர முடியும் என்றாலும் அது சவால்களுக்கும் வழிவகுக்கும். தனிநபர் அதிகப்படியான ஆக்ரோஷமானவராகவோ அல்லது கோருபவராகவோ கருதப்படலாம். இது மேலதிகாரிகள் அல்லது சக ஊழியர்களுடன் மோதலை ஏற்படுத்தும்.